நண்பர்களே வணக்கம். சமீபத்திய செய்தி நம்ம போட்டிருந்தோம். டாஸ்மாக்கில் இடி ரெய்டு போட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் அரசனுடைய ரியாக்ஷனை பார்ப்போம், எதிர்வினை. அவங்க வந்து பிஜேபி போராடுறாங்க. இப்போ இப்போ டாஸ்மாக்கில் ரைடு போட்டாச்சு, எடுத்து அவங்க அதை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இனிஷியல் கருத்துப்படி ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருக்காங்க. இதில் என்ன நாற்பது சதவீதம் இந்த மது அது வந்து அரசாங்க கணக்குக்கு போகாமல் ரசீதில் நேர செயலுக்கு போகுதுங்கிறாங்க. அப்போ நாற்பது சதவீதத்தில் அப்படி நேராக போகிறதுக்கு எக்ஸைஸ் டியூட்டி, கவர்மெண்ட் அரசு வரி அது போகாமல் இவங்க கொள்ளையடிச்சிருக்காங்க. இது ஒரு முதல் கொள்ளை. அப்போ இது வந்து ஐம்பதாயிரம் கோடி வருஷத்துக்குன்னா இப்போ அஞ்சாறு வருஷம் இவங்க பண்ணுற காலத்தை எடுத்துக்கிடுவோம், நாலு வருஷம் எடுத்துக்கிடுவோம். இது பல ஆயிரம் கோடி அடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இந்த நாற்பது சதவீதம் என்பது நிரூபிக்கப்பட்டால் அரசுக்கு கஜானாவுக்கு சேர வேண்டிய மொத்தத்தில் இந்த தண்ணி வியாபாரம் பண்ணுறது, மது வியாபாரம் பண்ணுறங்கிறது கொடூரமான தவறான செயல் நம்ம அரசுகள் செய்கின்றன. இவங்க நிதி தேவைன்னு, அதான் அரசுக்கு நிதி தேவைன்னு ஒரு பொய்யான ஜால் ஜாப்பு சொல்லிட்டு செய்கிறாங்க. இவங்க தான் சப்ளை பண்ணுறது, இவங்களுடைய கட்சிக்காரங்க நிறுவனத்துலேருந்து சப்ளை பண்ணுறது ஒன்று. அதுலேயே பணம் கொளிக்கிறது. ஐம்பதாயிரம் கோடி வருஷ வருஷம் வியாபாரம் நடக்குன்னா இவங்க வியாபாரம் பண்ணுறதே பல்லாயிரக்கணக்கான கோடி அளவுக்குலாம் அது வியாபாரம் நடக்கும். அவ்வளோ காசும் அவங்க சம்பாதிக்கிறாங்கனால மக்கள் எக்கேடு கேட்டால் அவங்களுக்கு கவலையே கிடையாது. இது ஒன்று. இதில் அரசுக்கு இந்த எக்ஸைஸ் டியூட்டி வரி வரி செலுத்தாமல் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் நேரடியாக விற்பனைக்கு வந்திருக்குங்கிறது இப்போ இடியினுடைய கருத்தில் வந்தது. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நாற்பது சதவீதம் அரசுக்கு வர வேண்டிய வருமானம் இவங்க திருடிட்டாங்கன்னு அர்த்தம், ஊழல் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அந்த காசு இது பல்லாயிரக்கணக்கான கோடிக்கு போகும். ஸோ அது இது எல்லாம் இது வந்து அப்போது இப்போதைக்குன்னா திமுக அரசு நடக்குது, திராவிட மாடல் ஆட்சி. அந்த காசு அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்சி தான் இருக்குன்னு அர்த்தம். இப்போ அண்ணாமலை சொல்லியிருக்கிறது டெல்லியில் நூற்றுக்கணக்கான கோடி அடித்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த முதல்வரை வந்து அரெஸ்ட் பண்ணி கேஸ் நடக்க இப்போ தோ தேர்தலையும் தோற்று போயிட்டார். சத்தீஸ்கரில் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடந்தது. ஸோ அங்கேயும் இந்த மதுபான ஊழல் வரும்போது அங்கேயும் அந்த முதல்வருக்கு அது பிரச்சனை வந்தது. டெல்லியும் சரி, அதுவும் சரி, தமிழ்நாட்டிலும் அது ஏற்படலாங்கிற மாதிரி இவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு பெரிய ஊழல் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது, ஒரு மந்திரி மட்டுமே தெரிந்து செய்கிறார் என்பதை நம்புவதற்கு மக்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியாதவர்கள் அல்ல. இது முறையாக விசாரிக்கப்பட்டு இந்த ஊழல் செய்தவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு சரியான தண்டனை வழங்குவதற்கு அரசு, மத்திய அரசும் சரி இடியும் சரி, அதை முடிவாக, ஏன்னா மணற்கொள்ளை கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு பெரிய லெவலில் முன்னேற வந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மெது மெதுவாக ஆமை போகிற மாதிரி இல்லாமல், ஓகே வேகமாக போகிறேன்னு சொல்லிட்டு தவறு செய்யாதவங்களை அப்பாவிகளை கொண்டு வந்து மாட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையான குற்ற குற்றவாளிகளை தான் மாட்டணும். அது அது நமக்கும் புரியுது. பட் இது வந்து ஒரு வெறும் அரசியல் காரணம்னு இல்லாமல் மிகப்பெரிய இது, இந்த கொள்ளை வந்து மக்கள் எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் ஒன்றும் வியாபாரத்துக்கும் அரசாங்கத்துக்கு போனாலும் மீதி நாங்களும் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொள்ளை கூட்டம் இருப்பதை நிறுத்துவது என்பது மத்திய அரசுக்கு கடமை என்பது நம் கருத்து. இந்த கேஸை வந்து விரைவுபடுத்தி என்னென்ன செய்யணுமோ அதை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதும் நம் கருத்து. இப்போ அரசு வந்து சொல்கிற ரியாக்ஷனை பார்ப்போம். இவங்க பிஜேபி போராட்டம் பண்ணுறாங்கன்ன உடனே தலைவர்களை வீட்டிலே அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க இறங்குறாங்க. இவங்க வந்து அதிகமாக போய் அவங்கள நெருக்கடி கொடுத்து போராட்டம் பண்ண விடாமல் பண்ண பண்ண மக்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக எடுத்தோம். இது வந்து வெளியே தெரியாமல் போகிற காரியம் கிடையாது. இப்போ சோஷியல் மீடியா காலம் இது வந்து. அதனால் இவங்க இவங்களோட திருட்டுத்தனம் விரைவில் வெளியே வருவதற்கு முகாந்திரங்கள் மிக மிக அதிகம். இவர்கள் இவருடைய ரியாக்ஷன், பதில் நடவடிக்கையே வந்து பதட்டத்தில் இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. அண்ணாமலை சொன்னது போல் பல பெரிய தலைகள் இந்த இந்த மதுபான ஊழல் விஷயங்களில் மாட்டுவதற்கு வாய்ப்புகள். இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. மத்திய அரசுமே அதை பற்றி சொல்லிருக்கு. கள் இறக்குவது பொதுவாக நான் வந்து மதுவுக்கு எதிர்ப்பானவன். இந்த கேஸ் வந்து அந்த அந்த என்னுடைய கருத்தை அதை வச்சுக்கிட்டே நான் பேசுகிறேன். கள் இற மது எதுவாக இருந்தாலும் எந்த வகையில் வந்தாலும் மது என்பது எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு நான் எதிர்க்கிறவன். சரி, இருக்கட்டும். மதுங்கிறது வந்து குடும்பத்தை கெடுக்கிறது என்பது நம் கருத்து, உடல்நிலையை கெடுக்கிறது என்று நம் கருத்து. கல்லில் ஒரு சின்ன வித்தியாசம் என்னென்னா, அது இயற்கையாக கிடைக்கக்கூடிய பானம். அந்த நேச்சுரலாக அது வர்றது பனைமரத்தில் அந்த அந்த மது மது கிடையாது, சாரி, பனைமரத்தில் உள்ள குறும்பு, குதும்புன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். அதை சீவுனா சொட்டு சொட்டாக விழும், அது பானையில் எடுப்பாங்க. அது நேரடியாக இறங்குவது. சுண்ணாம்பு கால்சியம் சேர்க்காமல் இருந்தால் அது மதுவாகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயம் அந்த அளவுக்கு நினைக்கிறேன். ஆனால் இந்த பாத்திரத்தில், மண் பாத்திரத்தை அந்த குதும்பு குறும்பு வைக்கிறதுல வைக்கிற கா பாத்திரத்தை கட்டும்போது சுண்ணாம்பை உள்ளே போ சேர்த்து வச்சுருப்பாங்க. அது சுண்ணாம்பு சேர்ந்து இருக்கிறதுனால அது பதநீராக மாறி மாறிவிடுகிறது. பதநீர் இது போதைப் பொருள் அல்ல. ஆனால் அந்த சுண்ணாம்பு சேர்க்காமல், இந்த கால்சியம் சம்மந்தப்பட்ட சேர்க்காமல் இயற்கையாக வரும் நீர், அதே பனை மரத்தில் வரும் நீர் கள் என்று சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் இயற்கை வளம் உள்ளது. பதநீர் நான் நிறையா குடிச்சிருக்கேன். பதநீர் வந்து ஹெல்த், உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் சர்க்கரை சத்து உள்ளதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மற்றபடி வெயில் காலத்தில் அது குடிக்கிறது நல்லது. சரி, பதநீர் வந்து குடிக்கிற பானம் அது வந்து. ஆக இதை கொண்டு வர வேண்டும் என்றால் அது வேண்டாம். கள் இறப்பு இறக்குது நடக்கிறதுனால்தான் டாஸ்மாக் வியாபாரம் குறையுதுன்னு சொல்லி அரசு நெருக்கடி கொடுக்கறதா ஒரு செய்தி வந்தது. அப்போ பிஜேபி வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டணியோ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள் இறக்குவதை நாங்கள் ஆதரிப்போம், டாஸ்மாக் மதுபானங்களை மூடுவோங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் மது வேண்டாம் என்பது வேறு விஷயம். ஆனால் இந்த கள்ளினால் மிகப்பெரிய அளவில் உடல்நிலை பாதிப்பு ஏற்படாது என்பது பட் போதை வஸ்து. அது இந்த அளவுக்கு போதை இல்லைன்னா கூட அது அதுவும் போதை உரியது, நான் ஒத்துக்கிறேன். அதில் அந்த சுண்ணாம்பு சேர்க்காத பட்சத்தில் சுண்ணாம்பு சேர்த்து பதநீரை கொடுத்தா அது போதைப் பொருள் அல்ல. அதுதான் அதில் உள்ள ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம். ஒரு கலவை சேராகும் போது அது வந்து கொஞ்சம் போதை உள்ள பொருளாக மாறுதுங்கிறது தான் கருத்து. எனக்கு தெரிஞ்ச வச்சு பேசுகிறேன், அவ்வளோதான். முழுசாக தெரியும்னு சொல்லலை, தெரிந்த அளவிற்கு. சரி, அதனால் கள் இறக்குவதை நிறுத்துவோம், அப் கள் இறக்குவதை வந்து தடை பண்ணணும் நெருக்கடின்னு சொல்லி அரசு அதிகாரிகள் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஸோ இவங்க செய்கிற செயலெல்லாம் இவங்க கொள்ளை அடிக்கிறதுக்காக கள் இறக்குறது வந்து அவங்களும் ஏழை தொழிலாளிகளாக தான் இருப்பாங்க. அது வரன்முறைப்படுத்துங்க, நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் இல்லை. பட் அதை செய்ய விட மாட்டோம். இந்த இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் இதை தான் விற்க வைப்போம் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய கொள்ளை ஒன்று தான் இவர்களுக்கு கவனம், மக்கள் நலம் அல்ல. மகளிர்களுக்கு உரிமை தொகை என்ற ரொம்ப அட்ராக்டிவான கவர்ச்சிகரமான வார்த்தையை பயன்படுத்தி மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவர் குடிப்பதும் மூலமாக, அவர்களை குடிக்க வைப்பதின் மூலமாக தெருவுக்கு தெரு அங்கங்கே டாஸ்மாக் கடை திறந்து விட்டு அவர்களை மொத்த சம்பாத்தியத்தையும் சூறையாடுகிறது இந்த அரசு. மி மிகப்பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கின்றன. இதற்கு விடிவு காலம் என்பது வரும் தேர்தல் ஒன்றே என்பது நம் கருத்து. இந்த ஊழலை மத்திய அரசு இடி போன்ற இது பார்த்துக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக நடக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் இது மக்கள் நலனுக்கு புறம்பாக சொந்தமாக பணம் கொள்ளையடிப்பதன் ஒரே காரணத்தை வைத்துக்கொண்டு இந்த டாஸ்மாக் நடத்தும் ஆட்சியாளர்களை வீட்டுக்கு கட்டாயம் அனுப்பியாக வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மக்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். நல்லது நினைப்போம். வரும் வீடியோவில் மற்ற விஷயங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.